ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பா உஸ்மான் ரோட்ல இருக்க வேலவன் ஸ்டோர்ஸ் விசிட் பண்ணுங்க முத்தமிழ் அறிஞருடைய நூற்றி ஓராவது பிறந்த நாள் திருவிழாவாக இன்றைய தினம் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியிலே மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் தம்பி வேலு தலைமையில் தியாரானர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி வட்ட செயலாளர்கள் கழக அனைவரும் இணைந்து தங்களுடைய தேர்வுகளில் முதல் மூன்று பரிசுகளை பெற்ற ஏழை எளிய வெளிம இருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்குகின்ற விழா இப்பொழுது நடைபெற்றிருக்கின்றது மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையிலே பணியாற்றி மனிதாபிமானி என்ற வகையில் தொடர்ச்சியாக இந்த பணியை செய்து வருகின்றார் திராவிட மண் இந்த மண் திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற நம்முடைய தளபதி அவர்கள் இந்தியாவிலே ஒரே ஒரு மாநிலமாக நாற்பதுக்கு நாற்பதை வென்றெடுத்திருக்கிறார் அந்த வகையிலே கல்வி ஒன்றுதான் மக்களை உயர்த்துகின்ற ஆயுதம் பகுத்தறிவு ஒன்றுதான் அவர்களுக்கான சிறந்த ஒரு பரிசு என்று இந்த விழா இன்றைக்கு நடைபெறுகின்றது தென்சென்னை உறுப்பினர் வேட்பாளராக போட்டியிட்டு இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற பின்பு மயிலாப்பூர் தொகுதியிலே நடைபெறுகின்ற முதல் நிகழ்ச்சி இது இந்த தொகுதியிலே என்னுடைய வெற்றிக்கு காரணமாக இருபத்தி ஆறாயிரம் ஓட்டுக்களை பெற்று தந்திருக்கிறார்கள் கழக உடன்பிறப்புகள்

தென்சென்னை வாக்காள பெருமக்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்ற என் குறித்த அவருடைய கருத்து என்பது தென்சென்னை வாக்காள பெருமக்களை கொச்சைப்படுத்துவதாகும் ஆகவே அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன நீங்க பண்ண போறீங்க உங்களுடைய முதல் இது என்ன கடந்த முறை தொடர்ந்து அஞ்சு வருஷம் இருக்கீங்க அதுல ஏதாவது விடுபட்ட பணிகளுக்கு இப்ப எதிர்க்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க போறீங்க இல்ல உங்க மேல என்ன விமர்சனம் நீங்க தொடர்ந்து மக்களை சந்திக்கிறேன்ற ஒரு விமர்சனங்கள் தேர்தல் காலத்துல வைக்கப்பட்டது இது வந்து அதைதான் நான் சொல்லுவது இதை எவ எப்படி பொய்யாக அவர்கள் பரப்புகிறார்கள் என்பது மக்களுக்கு மிக நன்றாக தெரியும் அது பொய்யான பரப்புரை என்பதால்தான் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் என்னை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வாழ்த்துக்களோடு ஆசையோடு தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் வெள்ளத்தின் பொழுது இப்பே இப்பொழுது சொல்பவர்கள் எல்லாம் வெள்ளத்தின் பொழுது எங்கே இருந்தார்கள் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் எங்கே இருந்தார்கள் தொடர்ச்சியாக மக்கள் பணியிலே களத்திலே நாங்கள் நின்றிருக்கின்றோம் திராவிட முன்னேற்றக் கழகம் நின்றிருக்கின்றது நாற்பது இடங்களையும் நாங்கள் இன்றைக்கு வென்றிருப்பதால் தான் அங்கே மத்தியிலே மைனாரிட்டி அரசு அமைந்திருக்கின்றது அதுதான் நான் சொல்றேன் வந்து வெற்று புலம்பல்களுக்கெல்லாம் பதில் அளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது நாற்பதையும் நாங்கள் வென்றதால் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு இந்தியாவினுடைய பிரதமர் அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு முதல் வணக்கத்தை வைத்திருக்கின்றார் செங்கோலை விடுத்து அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு வைத்திருக்கின்றார் இதுகாரும் நாங்கள் அசைக்க முடியாதவர்கள் நானூறுக்கு மேல் வாங்குவோம் என்கின்ற பிம்பம் தகர்க்கப்பட்டிருக்கின்றது அதற்கான முதல் அடியை தமிழ்நாடு கொடுத்திருக்கின்றது எல்லா முறையும் இந்த தொகுதி மக்களுக்கான முதல் முதல் பிரையாரிட்டியாக அவர்களுடைய கோரிக்கைகளை நான் வந்தவுடனே அவர்களிடம் கள ஆய்வு செய்து இந்த பணிகளிலெல்லாம் கேட்டு அறிந்தது இந்த ரயில்வே பணிகள் முடுக்கிவிடப்பட வேண்டும் ஏனென்றால் ஒன்றிய அரசிடம் பல முறை சென் தாமஸ் மவுண்ட் வேலச்சேரி டு சென் தாமஸ் மவுண்ட் கேட்டாச்சு கடப்புல கிடக்கு அதே மாதிரி டோல் கேட் கட்டணங்கள் குறைக்கப்பட வேண்டும் டோல் கேட்கள் அகற்றப்பட வேண்டும் இவற்றையெல்லாம் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறோம் கிடப்பில் கிடைக்கின்றது அதனை மீண்டும் வலியுறுத்துவோம் இந்த இந்த அடுத்த ஐந்தாண்டுகளில் மீண்டும் என்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நாங்கள் சொன்னது போல மகளிர் விடுதிகளை கட்டி கொடுத்திருக்கின்றார் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற முதலமைச்சர் அவர்கள் கவுன்சலிங் சென்டர்ஸ் பெண்களுக்கான கவுன்சலிங் சென்டர்ஸ் அமைக்கப்படும் என்று சொல்லியிருந்தேன் அது இந்த ஐந்தாண்டுகளில் நிச்சயமாக தொகுதியிலே ஒரு மூன்று இடங்களில் அமைக்கப்படும் தொகுதி மக்களுக்கு என்று அலுவலகத்தில் எப்பொழுதும் என்னுடைய அலுவலகத்தில் இருபத்தி நான்கு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இரண்டு பெண்கள் ஒரு உதவியாளர் இருக்கின்றார் என்னுடைய அலுவலக கதவு எப்பொழுதும் தான் இருக்கும் அலுவலகத்திலும் சந்திப்பேன் எந்த சமயத்திலும் குறைகளை வந்து சொல்லலாம் ஏனென்றால் இரண்டாண்டு காலம் கொரோனா இரண்டாண்டு காலம் அதிமுக ஆட்சி ஆனால் மூன்றாண்டுகளில் நாங்கள் பல விஷயங்களை மிக குறிப்பாக பெருங்குடி குப்பை கிடங்கு அகற்றப்பட்டது நம்முடைய அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திற்கு ராம்சார் அங்கீகாரம் கிடைத்தது இப்படி எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கின்றோம் மேலும் தென் சென்னை ஏனென்றால் ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜ் தான் இப்போ மிக முக்கியமாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம் மழைநீர் வடிகால் அமைப்பது அதுதான் வெள்ள சமயத்திலே மிகப்பெரிய அளவிலே கை கொடுத்தது நமக்கு அந்த பணிகளும் முடிக்கிவிடும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட வாய்ப்பு இருக்காங்க ஒருவேளை மத்திய அமைச்சர் அவங்க ஆனாங்கன்னா சென்னை எம்பி அவங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு தென் சென்னை பகுதி மக்கள் இப்பொழுது என்னென்ன கோரிக்கைகளை நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா டோல்கேட் அகற்றுவது அந்த கட்டணங்களை குறைப்பது கிடப்பிலே இருக்க போடப்பட்டிருக்கின்ற ரயில்வே திட்டங்களை நிறைவேற்றது இவற்றையெல்லாம் அவரிடம் சென்று கோரிக்கையாக வைக்க நீட் தேர்வு போல உலகத்திலேயே ஒரு ஹாஸ்யத்திற்கு உரிய பயன்படாத ஒரு தேர்வு உண்டா அதிலே நீங்கள் பூஜ்ஜியம் வாங்கினால் கூட நீங்கள் அதிலே சென்று படிக்கலாம் போன வருடம் அது நடந்தது அப்படி என்றால் பனிரெண்டாவது வகுப்பு மதிப்பெண்கள் எதற்கு என்பதற்காகத்தான் தொடர்ச்சியாக முதலமைச்சரும் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் அந்த கோரிக்கை எழுப்பி வருகிறார்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி அவர்கள் ஒரு கோடிக்கும் அதிகமான நீட் தேர்வுக்கு எதிரான கையெழுத்துக்களை வாங்கி நம்முடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களிடம் சமர்ப்பித்திருக்கின்றார்கள் இந்த தேர்வு அவசியமற்றது மிக குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு மாணவ மாணவியரின் கல்வி வாய்ப்பை அடியோடு பறிப்பதாகவும் நீட் தேர்வை விலக்கு பெரு பெறுவதற்காக தமிழ்நாடு குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து போராடுவார் ஏற்கனவே நாங்கள் வச்சிருக்கோம் எங்கள் அலுவலகத்துக்கு வரலாம் அதெல்லாம் மக்கள் குறை தீர்க்கின்ற தான் எப்பொழுதும் என்னை சந்திக்கலாம் ஆகையால் புதிதாக நாங்கள் ஒன்றும் வைக்க வேண்டிய அவசியம் என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க